நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் வைரவதாசன் ஜோசியர், வராகி கோவில் அச்சரப்பாக்கத்திலிருந்து பேசுகிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Purinja Sari YouTube channel. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய விருட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா மகா வில்வம். வில்வம் உங்களுக்கெல்லாம் தெரியும், சிவனுக்குரிய மூலிகை, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச மூலிகை. இந்த வில்வத்திலேயே நிறைய வில்வம் இருக்குது. மூணு தளம் இருக்கிற மூணு இலை இருக்கிறது திரிதல வில்வம்னு சொல்லுவாங்க. இந்த மகா வில்வம்னு சொல்றது பதிமூணு இலை இருக்கும் அதுல. இது வந்து ரொம்ப ரேர், கிடைக்கிறதுக்கு அபூர்வமானது. சதுரகிரி மலையிலிருந்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே கோயிலில் நட்டு வளர்த்துட்டு வரோம். இந்த வில்வம் மகா வில்வம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நூறு திரிதல வில்வத்தை வைக்கிறதுக்கும் ஒரு மகா வில்வத்தை வச்சு சிவனை வணங்குறதுக்கும் உரிய பலன் உண்டு. இது வந்து ரொம்ப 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 அபூர்வமான ஒரு மூலிகை மகாவில்வம். இந்த மகாவில்வத்தை திங்கக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் சூரிய மறையிற நேரத்துல மகாலட்சுமியை வணங்கி மகாலட்சுமியை பிரீத்தி பண்ணி மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணீங்கன்னா லக்ஷ்மி பிராப்தி கிடைக்கும், செல்வ நிலை உயரும், பொருளாதாரம் அபிவிருத்தி ஆகும். சிவனுக்கு இந்த மகா வில்வத்தால மகா வில்வ இலையால அர்ச்சனை பண்ணீங்கன்னா, சிவனுடைய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுடைய மூன்று விதமான கர்ம பாவ தோஷங்களும் விலகும். கர்மாவில் போன ஜென்மத்துல செய்த பாவம், இந்த ஜென்மத்துல செய்த பாவம் வந்து நிறைய இருக்கு. அதுல எந்த விதமான கர்ம தோஷம் இருந்தாலும், பாவங்கள் இருந்தாலும், தெரிஞ்ச பாவம், தெரியாத பாவம், கண்ணால கண்ட பாவம், காதால கேட்ட பாவம்னு சொல்லக்கூடிய பாவங்கள் எத்தனை பாவங்கள் இருந்தாலும் அது எல்லாமே மகா வில்வத்தால சிவனை அர்ச்சனை பண்ணீங்கன்னா சரியாகும், குறையும். இது போக இந்த வில்வ மரம் மகா வில்வ மரத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் தண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு ஒரு பூ வச்சு பொட்டு வச்சு ஊதுவத்தி தூப தீபத்தோட அதை நம்ம பூஜை பண்ணோம்னா லக்ஷ்மி பிராப்தி ஏற்படும். எத்தனை கொடிய தரித்திரங்கள் இருந்தாலும், தீராத கொடிய தோஷங்கள் இருந்தாலும் விலகி லக்ஷ்மி கட்டுன்னு சொல்லக்கூடிய பொருளாதார தடை விலகி பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும். மகாவில்வத்தை வணங்குறது சாட்சாத் மகாலட்சுமியை வணங்குறதுக்கு சமம். மகாவில்வம் வந்து அபூர்வமான லக்ஷ்மிக்குரிய மூலிகை. மகாவில்வத்தை வணங்கி அதை கொண்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்து பரிபூர்ணமான பலனை பெறுங்க. நன்றி, வணக்கம்.